தமிழ்நாட்டின் பாரம்பரிய இசைக்கருவிகள். தமிழர்களின் இசை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது மற்றும் வரலாறு கொண்டது. தமிழர்களுக்கு இசை உயிரும் உடலும் போன்றது. இசை மனிதனையும் மற்ற உயிரினங்களையும் இசைய வைக்கின்ற ஓர் அருஞ்சாதனம்.
இசை சிரிப்பு, வியப்பு உள்ளிட்ட 9 வகை சுவைகளை வெளிப்படுத்தும் கலை. நம் முன்னோர்கள் இசை கருவிகளை 4 வகையாக பிரித்தனர். தோல் கருவி, காற்றுக்கருவி, நரம்பு கருவி, கஞ்சக்கருவி.
பறை தோல் கருவி. பறை ஒரு தமிழிசை கருவியாகும். இது தோலால் ஆன மேளமாகும். பறை என்ற சொல் பேச்சை குறிக்கும். பேசுவதை இசைக்க வல்ல தாளக்கருவி பறை. தமிழினத்தின் தொன்மையான அடையாளம், உழைக்கும் மக்களின் இசைக்களஞ்சியம், தோலிசை கருவிகளின் தாய் போன்ற பன்முக தன்மையுடையது பறை.
யாழ் நரம்புக் கருவி. யாழ் என்பது பண்டைய இசைக்கருவி. யாழ் என்பதற்கு நரம்புகளால் கட்டப்பட்டது என்பது பொருள். யாழை தமிழர் வாசித்த முதல் இசைக்கருவி. இக்கருவி முற்றிலுமாக மறைந்து அதன் வெளிவந்த வீணை இன்று நரம்பிசைக் கருவியால் முதன்மை இடம் வகிக்கிறது.
சேகண்டி கஞ்சக்கருவி. சேகண்டி என்பது வெண்கலத் தட்டை வளைத்து செய்யப்படும் தட்டு போன்ற கருவியாகும். கஞ்சம் என்றால் வெண்கலம். தூய வெண்கலத்தால் ஆன கருவிகளே கஞ்சக் கருவிகள். அதிக எடை கொண்ட சேகண்டியை கனத்த தேக்குக் குச்சி கொண்டு அடிப்பார்கள்.
ஊதுகொம்பு காற்றுக்கருவி. இது மிகப்பழைய இசைக்கருவிகளுள் ஒன்று. கொம்பு எனப்படுவது ஒரு தூம்புவகை தமிழர் இசைக்கருவி. கிமு 1500 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பயன்பாட்டில் உள்ளது. போர்கள் மற்றும் வேட்டைக்கு சமிக்ஞை செய்ய பயன்படுத்தப்பட்டது. நன்றி.
தமிழர்களின் பழங்கால இசைக்கருவிகளை பற்றிய செய்திகள் நாம் அறிந்தோம். நம் தமிழ் மண்ணின் இசையையும் இசைக்கருவிகளையும் மீட்டெடுப்போம்.